SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் கடகராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. ராசி அதிபதி யார் அப்படின்னா சந்திர பகவான் வந்து இந்த வார ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஐந்தாம் இடத்திற்கு போவார், அப்புறம் ஆறாம் இடத்திற்கு போவார், அப்புறம் ஏழாம் இடத்திற்கு போவார். இந்த நான்காம் இடம் ஐந்தாம் இடம் இந்த இடத்தெல்லாம் போ போகிற அந்த இரண்டு இரண்டு நாட்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. வார ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு போகிறாரு. உங்களுடைய தாயின் உடல்நிலை நல்லபடியாக நல்லபடியாக இருக்கும். ஒரு வீடு வாங்கலாம், இல்லைன்னா வீடு மாற்றம், வேறொரு ஒரு வாடகை வீட்டில் இருக்காங்க, இந்த வீடு வந்து அவ்வளோவா ஒரு செட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கடகராசிக்காரங்க இந்த டயத்தில் கரெக்டாக வந்து வீடு மாறுவீங்க. எப்போது அடுத்த அதாவது இந்த வாரம் ஆரம்பத்திலேயே ஆரம்பத்தில் ரெண்டு மூணு நாட்கள்லேயே வந்து ஒரு வீடு மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து சேரும். வீடு மாறுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வரப்போறாரு. யார் அப்படின்னா வந்து ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வரும்பொழுது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து சேரும். எப்போ திங்கள் செவ்வாய் புதன், அதுக்கப்புறம் புதனுக்கு புதன்லேருந்து புதன் வியாழன் இந்த ரெண்டு நாட்களும் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் வந்து சேரும். வெள்ளி சனி இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு போ ஆறாம் இடத்துக்கு ராசி அதிபதி போறாரு. இந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க கடகராசிக்காரங்க. எதனால் அப்படின்னா ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால தேவையில்லாத உணவுகள், அதாவது ஒரு சுத்தமான சுத்தம் இல்லாத ஒரு உணவுகள் மூலமாக வயிற்றுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சேரும். அதனால் இந்த டயத்துல வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வார இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி ஏழாம் இடத்துக்கு போயிடுவார். அது ரொம்ப சிறப்பு. உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் வந்து உங்களுடைய நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து சேருங்க. நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் வந்து சேரும். உங்களுடைய தாயின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கடகராசிக்காரங்களுக்கு தாயின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி யார் அப்படின்னா வந்து குரு பகவான் தான். குரு பகவான் வந்து இப்போதைக்கு ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. ஓகேங்களா? தொழில் பண்றவங்களுக்கு, கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு, சொந்த தொழில் பண்றவங்களுக்கு, சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு, சின்ன சின்ன கடைகள் வச்சிருக்கிறவங்களுக்கு, உணவு கடைகள் வச்சிருக்கிறவங்களுக்கு, பெரிய ஹோட்டல்கள் வச்சிருக்கிறவங்களுக்கு, ரோட்டு கடைகள் வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும். அந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா வியாழன் வெள்ளி அந்த டைம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த டயத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சறுக்கல்கள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த லாபத்தில் வந்து எந்த விதமான குறைவும் இருக்கவே இருக்காதுங்க.
ராசிக்கு இரண்டாம் அதிபதி யார் அப்படின்னா சூரிய பகவான். சூரிய பகவான் வந்து இப்போ லாபஸ்தானமான பதினோராம் இடத்துலேருந்து பெயர்ச்சியாகி பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்றாரு. லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதியும் வந்து சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவானுமே இப்போ வந்து இப்போ உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி புதன் பகவான் அவருமே இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல புதன், சூரியன், சுக்கிரன் இவங்களுடைய சேர்க்கை கடகராசிக்காரங்க ஒரு வெளிநாடு போகலாம், தூர தேச பயணம் போகலாம், ஒரு வெளிநாட்டு வேலைக்கு அப்ளை பண்ணலாம். அந்த முயற்சியில் இறங்க, தாராளமாக கரெக்டாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. வெளிநாடு வேலை வேலை வந்து உங்களை தேடி வரும். கரெக்டாக வந்து அந்த கம்பெனியை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். கரெக்டான கம்பெனியாக தெளிவாக இருக்காங்களா அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கோங்க. எதனால் அப்படின்னா நம்ம ஒரு நாடு விட்டு நாடு போகிறோம், ஒரு ஊர் விட்டு ஊர் போகலல்ல. ஊர் விட்டு ஊர் போனோம்னா போனோம்னா வந்து அங்கே சரியில்லைன்னா டக்குன்னு ஒரு டிக்கெட் போட்டு உடனே வந்துடலாம். ஆனால் ஒரு நாடு விட்டு நாடு போகும்போது வந்து ரொம்ப கவனமாக இதில் வந்து இதில் இதில் தெளிவாக இருந்துக்கோங்க. அந்த கம்பெனியுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, அந்த கம்பெனியுடைய நிதி நிலைமைகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் நீங்கள் வந்து நீங்கள் கம்பெனியை பற்றியான ஒரு சார்ட் அவுட் போட்டிங்கனாலே அதனுடைய யோகியதை என்னங்கிறது கரெக்டாக தெரிஞ்சிடும் நமக்கு. பயங்கர பில்டப் பண்ணுவானுங்க. ஒரு வேலைக்கு வந்து நீங்கள் வந்து சேர்த்துறது என்னென்னா நல்ல திறமை, அதாவது நல்ல திறமைசாலிகள் தான் வந்து கடகராசிக்காரங்க. படிப்பில் வந்து நல்ல திறமையாக இருப்பீங்க. அப்போது உங்களுடைய திறமையை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ தர்றோம் இவ்வளோ தர்றோம்னு சொல்லி வந்து பயங்கர பில்டப்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலி பெருங்காய டப்பா மாதிரி இருக்கும் அது. ஏன்னா வெளிநாட்டுக்கு போயிட்டோமே, சரி ஓகே வந்த பணத்துக்கு வந்து ஏதோ ஒரு வேலை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு சிக்கலை போய் போய் வந்து நம்ம மாட்டிக்க கூடாது. அதனால் தெளிவாக அந்த கம்பெனியை பற்றி ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கம்பெனி கம்பெனிலேருந்து வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அந்த வேலைகளுக்கு போங்க. ஆனால் உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறதுனால அதில் லாபத்தில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருமானத்தில் குறைவுகள் இருக்கவே இருக்காது. பாக்யாதிபதியினுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல பதியுது. உங்களுடைய முயற்சிகளுக்கு வந்து தடைகளாக இருந்தது விலகிடும். புதிய தொழில் தொடங்கலாமா, புதுசாக ஒரு வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ரொம்ப மனக்குழப்பம், ரொம்ப தடங்கல்கள், சின்ன பிரச்சனைகள். ஒரு இன்டர்வியூ வர சொன்னாங்க, நான் அதாவது டென் ஓ கிளாக் வர சொன்னாங்க. நான் போகிறதுக்குள்ளே ரொம்ப டைம் ஆகிட்டு ஒரு லெவன் தேர்ட்டி லெவன் தேர்ட்டி தான் போனேன். அங்கே போனாங்கன்னா என்னங்க இன்டர்வியூ வர்றப்ப வந்து இவ்வளோ லேட்டாக வரீங்க, வேலைக்கு வரப்போ எப்படி வரீங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்படி ஒரு சின்ன தடங்கல்கள், சின்ன பிரச்சனைகள் எல்லாமே வந்து இருக்கும். இது எல்லாமே இது எதுவுமே வந்து இதுக்கப்புறம் வந்து நடக்காது. எதனாலனா குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. தடைகள் விலகும். நீங்கள் நினைச்ச காரியத்தை நினைச்ச டயத்தில் ரொம்ப தெளிவாக சாதிச்சுக்குவீங்க, ரொம்ப தெளிவாக பண்ணுவீங்க. அரசாங்க வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும்.
வேற ஒரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து சேரும். தொலைதூர பயணங்கள், அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன், சூரியன், சுக்கிரன் இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல பதியுது. அப்போ கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும், லாபங்கள் அதிகரிக்கும், தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும், இதுவரைக்கும் இருந்த தொந்தரவுகள் எல்லாமே விலகும். உணவு சம்பந்தத்தில், அதாவது உணவு சாப்பிட்ற மட்டும் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல சுக்கிரன், புதன், சூரியன் இவங்களுடைய பார்வை பதிகிறதுனால வயிறு சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடகராசிக்காரங்களுக்கு உணவு சாப்பிடும்போது தெளிவாக கரெக்டாக பார்த்து கவனமாக சாப்பிடுங்க. ஓகேங்களா? அப்போ செய்ய அதாவது அந்த டயத்தில் செஞ்ச உணவுகளை சாப்பிடுங்க. அதாவது நேரம் தவறி சாப்பிட்றதுக்கான ஒரு சூழ்நிலைகளும் அமையும். ஏன்னா வேலைகள் வந்து அவ்வளோ வேலை பளு வந்து அந்த அளவுக்கு இருக்கும். இரண்டாம் அதிபதி இரண்டாம் அதிபதி வந்து விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறதுனால வருமானத்தை வந்து வர்ற காசை செலவு பண்ணுறதை வந்து ரொம்ப க கவனமாக பார்த்து செலவு பண்ணுங்க. ஒரு அவசரப்பட்டு வந்து ஒரு பொருள் வாங்கிட்டோம், ஐயோ இது ரொம்ப நாளாக வாங்க நினச்சிருந்தோம் அதனால் வாங்கிட்டோம், ஆனால் இதனால் வந்து வேற ஒரு விஷயத்துக்கு வந்து கொடுக்க வேண்டிய ஒரு அமௌண்ட்டு குறையுது, டெபிசிட் ஆகுது அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன வருத்தங்கள், சின்ன விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதனால் செலவுகள் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பார்த்து நிதானமாக செலவு பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கை துணைவின் மூலமாக சின்ன சின்ன விரயங்கள், உங்களுடைய குழந்தைகள் மூலமாக சின்ன சின்ன செலவுகள் எல்லாமே எல்லாமே இந்த டயத்தில் நடக்கும். ஓகேங்களா? குடும்பத்தில் வந்து குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்குவீங்க, அதனால விரயங்கள் நடக்குங்க. அதனால நல்லது தானே. ஓகேங்களா? வாழ்க்கை துணைவருடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயத்தை வந்து செஞ்சு கொடுப்பீங்க. அது அது வந்து ரொம்ப சிறப்பு தானே. அப்போ குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். இப்போ கடகராசிக்காரங்க இந்த வாரத்தில் என்ன வழிபடலாம், எந்த தெய்வத்தை வழிபடலாம்? சிவபெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. சிவபெருமான் கோவிலுக்கு போங்க, வில்வ மாலை போடுங்க. தாயாருக்கு வந்து அம்பாள் சன்னதிக்கு போங்க, அம்பாளுக்கு வந்து மல்லிகைப்பூ மாலை போடுங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும், குடும்பத்தில் இருக்கிற சிக்கல்கள் விலகும், தொழிலில் இருக்கிற தடைகள் விலகும். உங்களுடைய பேச்சின் மூலமாக பலவிதமான காரியத்தை ரொம்ப தெளிவாக சாதிச்சுக்குவீங்க. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் நினைச்ச மாதிரியே எல்லா விஷயத்தையுமே ரொம்ப தெளிவாக சாதிச்சுக்கலாம் கடகராசிக்காரங்க. இதுவரைக்கும் கடகராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான பதிலும் நான் கொடுக்குறேன். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க.